அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். shafiya குட்டியோட மோஸ்ட் ரிக்வெஸ்ட் ஒரு ரெசிபின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவ ரொம்ப நாளாக குல்ஃபி கேட்டுகிட்டே இருந்தா. சம்மர் ஸ்டார்ட் ஆனதுலேருந்தே கேட்டுக்கிட்டு இருந்தா. எனக்கும் சரி அவளுக்குமே சரி அதிகமாக சளி பிடிச்சிருங்கிறதுனால ரொம்ப நாள் செய்யாமல் தள்ளி போட்டுகிட்டே இருந்தேன். ஓகே, ரொம்ப பாவம் புள்ள கெஞ்சி கேட்க ஆரம்பிச்சிட்டா, இல்லை எனக்கு கடையிலையாவது வாங்கி கொடுத்துருங்க அப்படின்னு சண்டை போட ஆரம்பித்தா.
அதனால் இன்றைக்கி குல்ஃபி மேக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குல்ஃபி ஐஸ்கிரீம் செய்கிறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஒன் ஹவர் ஊற வச்சுருந்தேன். இந்த பாதாம் ஊற வச்சுருந்து நம்ம தோலை ஈஸியாக உரிக்க வந்துடும். அப்புறம் வந்து முந்திரியுமே அப்படி தான், அதுவுமே ஒன் ஹவர் கிட்ட தான் ஊற வச்சுருந்தேன். அப்புறம் நல்லா க்ரஷ் பண்ண பாதாம், அப்புறம் சீனி, நல்லா ஃபுல் க்ரீம் மில்காக தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஐஸ்கிரீம்க்கெலாம் பண்ணும்போது நல்லா ஃபுல் க்ரீம் மில்க்கு.
இதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப் நான் என்ன பண்ணேன்னா, நல்லா சோக் பண்ண பாதாம் முந்திரியை நல்லா பால் ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா அகலமான பாத்திரத்தில் ஆஃப் லிட்டர் பாலை நல்லா சுண்ட காய்ச்சணும். தண்ணிலாம் எதுவுமே ஆட் பண்ண வேணாம். பால் நல்லா சுண்டி வரணும். அந்த நம்ம காய்ச்சும் போது அதோட வந்து ஆடை வந்து நல்லா லேயர் லேயராக வரும். அது எல்லாமே நம்ம வந்து கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். கலந்து விட்டுக்கிட்டே இருந்தால் நல்ல ஒரு திக்னஸாக ஃபார்ம் ஆகும். பால் நல்லா கொதிக்கும் போதே அதோட நம்ம குங்குமப்பூவுமே ஆட் பண்ணால் அதோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ரெண்டாவது அதோட கலர் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாலில் இறங்கும்போது ஒரு குல்ஃபிக்கு அதுதான் ஒரு சூப்பரான கலர் கொடுக்கும். பால் லைட்டாக நல்லா சுண்டி வர ஸ்டார்ட் ஆகும்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க பாதாம் முந்திரி பேஸ்ட்டையுமே நம்ம அதோட ஆட் பண்ணி நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். குங்குமப்பூ சேர்த்தோன்னா அதோட கலர் அழகாக அப்படியே லைட் எல்லோவாக மாறுதுல்ல, பார்க்க அழகாக இருக்குல்ல. ஸ்வீட் வந்து நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிட்டா போதும். கண்டென்ஸ்டு மில்க் சேர்க்குற மாதிரி இருந்தால் சுகர் லெவலை கம்மி பண்ணிக்கலாம். பட் நான் அதெல்லாம் சேர்க்கல, சுகர் மட்டுமே நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்லா கிளறிக்கிட்டே இருக்கும்போது கொஞ்ச நேரத்துலேயே அப்படியே நல்ல திக்காயிரும். அதோட கன்சிஸ்டன்சி இப்படி தான் இருக்கும். இது கொஞ்ச நேரம் கூல் பண்ண விட்டால் இன்னுமே அது நல்லா திக்னஸ் ஆயிரும். நம்மக்கிட்ட மோல்டு இருந்தால் மோல்டில் ஊற்றி இதை வந்து செட் பண்ணலாம். அப்படி இல்லையா குட்டி குட்டி கப்ஸ் இல்லை டம்ளர் இந்த மாதிரில கூட செட் பண்ணலாம். இப்போல்லாம் வந்து கடைங்களில் நிறைய ஐஸ்கிரீம் மோல்டெல்லாம் நிறைய நல்ல டிசைனில் விற்கிது. நான் வந்து அதே கோன் ஷேப்லேயே தான் நான் வாங்கியிருந்தேன். என்னோடய மோல்டுமே இப்படி தான் இருக்கும். நல்ல ஒரு கரண்டி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மோல்ட் அந்த மோல்டில் முக்கால் அளவு வர அளவுக்கு தான் நான் ஊற்றி வச்சுருந்தேன். ஒரு சில குழந்தைங்கள்லாம் நட்ஸ் சாப்பிட்றதுக்கு விரும்ப மாட்டாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஐஸ்கிரீம் டைப்பில் நம்ம பாதாம் முந்திரி இந்த மாதிரி நட்ஸ்லாம் அரைச்சி நம்ம அதெல்லாம் செஞ்சு கொடுத்தோன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம நிறைய நட்ஸ்லாம் சேர்க்கறதுனால நல்ல ஹெல்த்தியும் கூட. உங்ககிட்டக்க பிஸ்தா இருந்தால் இதில் பிஸ்தாவுமே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட பிஸ்தா காலி ஆயிடுச்சு. shafiya குட்டி நாங்கள் எல்லாருமே சும்மாவே வெறும் வாயிலே பிஸ்தாவை சாப்பிட்டு காலி பண்ணியாச்சு.
கப் கேக்லாம் செய்வோம்ல, அதோட அதோட மோல்டு தான் இது. அதுலேயுமே சாஃபியா குட்டி ஃபில் பண்ணி வச்சா. அவள் தான் நான் ஊற்றுறேம்மா, நான் ஃபில் பண்ணுறேம்மான்னு சொல்லி எப்படியோ கீழே மேலெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சிந்தி சாஃபியா குட்டி எதையோ ஊற்றி வச்சுட்டா. சாஃபியா குட்டி ஒரு விஷயம் கேட்டு நான் அதை செஞ்சு கொடுக்குறேன்னா அது செஞ்சு முடித்து சாப்பிட்ற வரைக்கும் கிட்டக்கே தான் இருப்பாள். நிறைய கொஷின் பண்ணிக்கிட்டே இருப்பாள். அவள் பேசுகிறதெல்லாம் கேளுங்க, பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருக்கும். அவள் தான் எடுத்து உள்ள கரெக்டாக செட் பண்ணுறா.
இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக இது இங்கே ஃப்ரீசரில் இருக்கட்டும். நம்ம மார்னிங் எடுத்து வந்து டேஸ்ட் பண்ணி சாப்பிடலாம். நைட்டு ஃபுல்லாக இது ஃப்ரிட்ஜ்லேயே ஃப்ரீசர்லேயே இருந்துச்சா, அதனால நம்ம மார்னிங் வந்து டேஸ்ட் பண்ண போகிறோம். டேஸ்ட் பண்ணலாமா? குல்ஃபி வாங்க. கப் கப் ஐஸ்கிரீம் வந்து ஒரு ஐஸ்கிரீம் சூப்பரு சூப்பரு.
செட் ஆயிடுச்சு.
இந்த குல்ஃபி எனக்கு டேஸ்ட்
நைட் ஃபுல்லாக ஃப்ரீசரில் வச்சு மார்னிங் பா பார்க்கும்போது குல்ஃபி நல்லா செட் ஆகிருந்துச்சு. மோல்டோட நம்ம கொஞ்ச நேரம் தண்ணிக்குள்ளே வச்சுருந்தோன்னா மோல்டுலேருந்து குல்ஃபி எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும் அப்படின்ட்டு ஒரு பெரிய அகலமான பாத்திரத்தில் மோல்டு உள்ளே இது ஐஸ்கிரீம் மோல்டு அப்படியே உள்ளே வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தோடனேயுமே ஈஸியாக வந்துருச்சு.
எனக்கும் ஸ்டைலில் நல்லா
குல்ஃபியை ஒன்று ஒன்றா மோல்டுலேருந்து எடுத்து வைக்கும்போது சாஃபியா குட்டிக்கு ஒரே சந்தோஷம். பாட்டு பக்கத்தில் நின்று டான்ஸ் ஆடிட்டு இருக்கா, நான் குல்ஃபி சாப்பிட போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சாஃபியா குட்டி.
எப்படி இருக்கு? டேஸ்டாக இருக்கு.
அந்த ஒரு விஷயத்த குழந்தைங்க கேட்டு அதை செஞ்சு கொடுக்கும்போது அந்த குழந்தைங்க அவ்வளோ ஹாப்பியாகுறாங்க.
ஜில்லுன்னு இருக்கு. நல்லா டேஸ்ட் தான்.
குல்ஃபி ஐஸ்கிரீம் சாப்பிட்டதில் சாஃபியா குட்டி ரொம்ப ரொம்ப ஹாப்பி. சாஃபியா குட்டிக்கு குல்ஃபி ஐஸ்கிரீம் செஞ்சு கொடுத்ததுல நானுமே ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இந்த மாதிரி நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கறதுக்கு மறக்காமல் என் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
எனக்கும் பிடிச்சிச்சுன்னா
மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
நான் கப்பை டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன்.
நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். டாடா, பாய்.